ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். என்னோட ஸ்மைலிங் ஃபேஸ் பார்ப்பீங்க. ஸோ எதனால் இந்த ஸ்மைல் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக ஒரு சில நேரங்கள் என்னோட ஸ்மைல் இப்படி வந்துட்டு போகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒவ்வொரு நாளைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸாவது கிளாஸஸ் வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஸோ ஃபினிஷ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் சும்மா விடுவோமா? கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அவங்களோட ஃபீட்பேக்லாம் பார்க்கும்பொழுது நம்மளோட ஸ்மைல் வந்து இப்படி வந்துடும். ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். டெய்லி வந்து நான் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வீடியோ ஃபீட்பேக்னே கொடுக்கலாம். ஆனால் அப்படி கொடுத்தேன்னா உங்களுக்கே போர் அடிச்சு போயிடும். மற்ற கண்டென்ட்லாம் நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால தான் வாரத்தில் ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு வீடியோஸ் மட்டும்தான் ஃபீட்பேக் அப்படின்னே நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா ஃபீட்பேக் தெரிஞ்சாதான் உங்களுக்கு புதுசாக வர நிறைய பேருக்கு வந்து கிளாஸஸ் எப்படி இருக்குது, இன்னும் நிறைய பேர் கிளாஸஸ் எடுக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் இருக்கும். சரியா? ஆன்லைனில் நிறைய பேர் வந்து கிளாஸஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கும் நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? ஸோ நிறைய பேருக்கு தெரியும், ஆன்லைனில் டெய்லரிங் கிளாஸ் அப்படின்னு எடுக்க ஸ்டார்ட் பண்ணதே நம்ம தான். அதை தொடர்ந்து நிறைய கிளாஸஸ் வந்து கம்மியான பட்ஜெட்லேயும் வந்துட்டு அதிகமான பட்ஜெட்லேயுமே வந்துருச்சு. பட் எத்தனை கிளாஸ் இருந்தாலும் நம்மளோட கிளாஸஸ் மாதிரி இருக்காது அப்படின்னு நிறைய எவ்வளவோ ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களே சொல்கிறாங்க. நான் சொல்கிறத விட நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறத நீங்களே கேளுங்க. அவங்களோட ஃபீட்பேக்லாம் இப்போ பார்க்க தான் போகிறீங்க. சரியா? ஸோ என்னென்ன கிளாஸஸ்லாம் எடுக்கிறேன் அண்ட் ஃபீஸஸ் எவ்வளோ, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்ல போகிறேன். ஆரி ஆரி கிளாஸ் எடுக்கிறேன். ஆரி த்ரீ மந்த் கோர்ஸ் எடுக்கிறேன். ஆரி த்ரீ மந்த் வந்து நீங்கள் என்னென்ன மெட்டீரியல் வாங்கணும் அதுலேருந்து உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுத்துருவேன். நீங்கள் வாங்கிட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். பேசிக்காக எனக்கு ஆரி நீடிலே பிடிக்க தெரியாது, ஆரி மெட்டீரியல்லாம் என்னன்னே தெரியாது, நோ இஷ்யூ. எல்லாத்துக்குமே என்னென்ன நேமு இதெல்லாம் சொல்லி கொடுத்து மூணு ப்ரைடல் ப்ளவுஸ் வரைக்குமே உங்களை கிளாஸஸில் கோச்சிங் கொடுப்போம். சரியா? அண்ட் இந்த த்ரீ மந்த் கோர்ஸு ஃபுல் ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸாக தான் இருக்க போகுது. சரியா? நீங்கள் ஓனாக பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு ஷாப் வைக்க போகிறீங்க, இல்லை கிளாஸ் எடுக்க போகிறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நம்மக்கிட்ட படித்த நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இப்போ கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அண்ட் ஆர்டர்ஸுமே எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, ஆரி கிளாஸஸ் முடிஞ்சது. அதை தொடர்ந்து ட்ரேசிங் கிளாஸஸ் இருக்குது. ட்ரேசிங் கிளாஸஸ்க்கு ஃபீஸ் எவ்வளவு? அதாவது த்ரீ மந்த் ஆரி கோர்ஸ்க்கு வந்து ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. சரியா? ஓகே, அதை தொடர்ந்து ஆரி ட்ரேசிங் கிளாஸஸ் இருக்குது. இந்த கிளாஸஸில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா ஆரி ட்ரேசிங் அண்ட் மார்க்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரி த்ரீ மந்த் கோர்ஸில் நம்ம பேசிக்காக எப்படி நம்ம ஆரி ட்ரேசிங் மார்க்கிங் பண்ணலான்றதை மட்டும் சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் இந்த ட்ரேசிங் அண்ட் மார்க்கிங் கிளாஸ் வந்து நமக்கு எவ்வளோ டூரேஷன் அப்படின்னா டென் டேஸ் மட்டும் தான் இருக்கும். இந்த டென் டேஸில் அப்படி நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இதில் நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா, பட் வந்து டெக்னிக்ஸ் தான். சரியா? ஆனால் ஷார்ட் பீரியடில் நம்ம கற்றுக்கலாம். அதனால தான் நம்ம வந்து டைமிங் வந்து இதுக்கு வந்து கம்மியாக கொடுத்துருக்கோம். சரியா? அப்படி நம்ம இதில் வந்து என்ன கற்றுக் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ட்ரேசிங் பவுடர் வச்சு எப்படி ட்ரேசிங் பண்ணணும், ட்ரேசிங் பவுடர் இல்லைனா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன வச்சு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான டெக்னிக்ஸ் இருக்கும். ட்ரேசிங் பவுடருக்கான அந்த ப்ரொசீஜர் என்ன, அதை நம்ம எந்த லெவலில் மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக வரும், ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணுவோம், நம்ம கிளாஸஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி நம்ம என்ன தப்பு பண்ணுவோம், அதுலேருந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது, இது மட் இதுவுமே நான் கிளாஸில் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை தான் வந்து மெயினாக சொல்வீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆரியா இருக்கட்டும், டெய்லராக இருக்க டெய்லரிங்காக இருக்கட்டும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம கிளாஸ்லேயே பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்றத நான் முன்னக்கூட்டியே தெரிஞ்சுட்டு அது வந்து இப்படி பண்ணுனா இப்படி வரும், அதை இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு கிளாஸ்லேயே சொல்லிடுறதுனால அவங்களுக்கு அடுத்து அந்த கிளாஸஸ் பண்ணும்பொழுது ஓகே இந்த இந்த மிஸ்டேக்ஸ் வருது, நம்ம இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நாலேஜ் முன்னாடியே வந்துடுது. எனக்கு வந்து எப்படி தெரியுது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா, நான் டெய்லரிங் ஃபீல்டில் கிட்டத்தட்ட எட்டு எட்டு வருஷமாக இருக்கிறேன். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டெய்லரிங் இன்ஸ்டியூட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அவங்க ஆஃப்லைனில் ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் பார்த்துருக்கிறேன். நானுமே ஓனாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ட்ரைன் பண்ணியிருக்கிறேன், ஆன்லைனில் பார்த்துருக்கிறேன், அண்ட் யூடியூப்பில் நிறைய கிளாஸஸ் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கிட்டத்தட்ட இப்போ என்னோட ஃபுல் ஜேர்னியில் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் தாராளமாக வந்து சொல்லிக் கொடுத்துருப்பேன், ஆன்லைனில் ஆஃப்லைனில் எல்லாத்தையும் சேர்த்து. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் அப்படின்ற என்ன மைண்ட் செட்டில் உங்களோட மனநிலைமை இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து கிளாஸஸ்லாம் எடுக்கிறோம், சரியா? அண்ட் இது எல்லாமே இப்போ நான் நடத்துகிற கோர்சஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் மெயினாக மிடில் கிளாஸில் உள்ளவங்க தாராளமாக இதில் வந்து பயனடையலாம். நான் ஆரம்பத்திலே இந்த கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லியிருப்பேன், மெயினாக நான் வந்து டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து ஃபேஷன் டிசைனிங் கற்றுட்டு இருக்கிறேன். டிப்ளமோ கோர்ஸ் நான் முடிக்கும் பொழுது படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கண்டிப்பாக இன்ஸ்டியூட்டுங்கும் பொழுது ஒரு ஸ்டாண்டர்டான ஃபீஸ் தான். அது வந்து என்னால் கட்ட முடியாமல் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நான் படித்தேன். அதில் அதுக்கப்புறமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நிறைய கற்றுக்கிட்டு தான் இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டெய்லரிங் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அது எவ்வளவு டெய்லரிங் கோர்ஸ் வந்து த்ரீ கோர்ஸ் இருக்குது, மூணு கோர்ஸ் இருக்குது. ஒரு கோர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா full course basic to advance வந்து த்ரீ மந்த் கோர்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து ட்ரிபிள் நைன் வரும், சரியா? அது தவிர இன்னொரு கோர்ஸ் இருக்குது, அதில் ப்ளவுஸ் கிளாஸ் மட்டும் வரும். அது ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். ப்ளவுஸ் கோர்ஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிளாஸஸ் வந்துடும். Normal lining, cross cut, body measurement, அடுத்ததாக டிசைன் ப்ளவுஸ் அஞ்சு சொல்லி கொடுப்பேன். அடுத்ததாக boat neck, princess cut, katori blouse, இதெல்லாம் சேர்த்து ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா thousand, two thousand, four thousand அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. பட் வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சொல்லி கொடுக்குறேன், சரியா? ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைலரிங் சார்ந்து இருக்கக்கூடிய கட்டிங் ஸ்டிச்சிங் தான். ஓகே, இதை தவிர இன்னும் ஒரு சில பேர் நிறையா பொட்டிக் ஸ்டைலில் வந்து கிளாஸஸ் எடுங்க அப்படின்னு என்னோட பழைய ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் வந்து என்னை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கொடுப்பேன். பட் என்னன்னா அதை நம்ம ஸ்டாண்டர்டாக பண்ணலாம். சரி, கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போயிட்டே தான் இருப்பேன். நீங்களும் என்னோட கூட சேர்ந்து ஜேர்னியில் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இப்போ வந்து நம்ம ஆரி அண்ட் டெய்லரிங் ஸ்டூடெண்டோட ஒர்க் அண்ட் ஃபீட்பேக் கேட்கலாமா? ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டெய்லரிங் ஸ்டூடெண்டோட ஃபீட்பேக் கேட்கலாம். இவங்க வந்து கார்த்திகா. இவங்க வந்து கிளாஸ் ஒர்க் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக பண்ணுவாங்க. எல்லாருமே ரசிச்சு ருசிச்சு அந்த கலர் காம்பினேஷனே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அவங்க பண்ணியிருக்க அந்த பிளவுஸ் எல்லாத்தையுமே பாருங்க. அவங்க அவங்க வந்து நம்ம கூட இன்னும் கனெக்ஷனில் தான் இருக்கிறாங்க. அவங்க ஒர்க் பண்ண பண்ண இப்போவுமே நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ஹாப்பியான மூமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ அதெல்லாம் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ஸ்டூடெண்ட் பற்றி பார்க்கலாம்.
இது எல்லாமே கார்த்திகா ஸ்டூடெண்ட் பண்ண ஒர்க்கு தான். இது வந்து போட் நெக் வச்சு பேக்கில் பார்த்தீங்கன்னா ப பேக் பட்டன் வச்சு ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட்டு கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸோட லுக் பார்த்தீங்களா ஃபைலெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நார்மலாக ஒரு ஃபேன்சி சாரிக்கு தான் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக சுடிதார் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க, ஓப்பன் டாப்பு. அடுத்ததாக அவங்களோட அம்மாவுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ஃபிட்டிங் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு நாற்பது சைஸுக்கு பண்ணுறதுனாலே அவ்வளோ பயம். ஆனால் அவங்கள பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபிட்டிங் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்கன்னு. இது வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி காமிச்சிருந்தாங்க. இதெல்லாமே அவங்களுக்கு ஓனாக அவங்களே கிளாஸ் படிக்கும் பொழுது பண்ண பேட்ச் ஒர்க் டிசைன்ஸ் தான். அடுத்ததாக இது வந்து நார்மல் ப்ளவுஸ் ஃபிட்டிங் லைனிங் ப்ளவுஸ்க்காக பண்ண ப்ளவுஸு. இதுவும் பாருங்கள் ப்ளைன் ப்ளவுஸ் எந்த அளவுக்கு ஃபிட்டிங் பர்ஃபெக்டாக இருக்குன்னு. ஆம்கோல் சைடு எல்லாமே படிக்கிற பொழுதே நமக்கு இந்த அளவுக்கு ஃபிட்டிங் வந்து கொண்டு வந்துட முடியும். நாங்கள் சொல்கிற சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா.
அடுத்ததான் அனார்கலி ட்ரெஸ் வந்து stitch பண்ணி காமிச்சிருக்காங்க. அதாவது பேனல் கட்டிங் லேயர் லேயராக கட் பண்ணி அட்டாச் பண்ணோம்ல, அதுக்கான இது நீட்டாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பேக் சைடு ரோப் எல்லாமே வச்சு நெக்குமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகாக ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள். அண்ட் இது வந்து நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அம்பர்லா டாப்பு தான் ஒரு சாரீலே கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் அவங்க பேசிக்காக கற்றுக்கும் பொழுது பண்ணின ஒர்க் பண்ண ட்ரெஸ் தான். அடுத்ததாக இது வந்து மேக்ஸி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ அவ்வளோதான் ஓவராலாக இவங்களோட ஒர்க்கு நல்லா பண்ணின ஒர்க் இது. இது போக நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம கிளாஸ் படிக்கும் பொழுதே சரி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ கிளாஸ் முடித்தோடனே அவங்களோட ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ் பே பண்ணி டிப்ளமோ கோர்ஸில் கற்றுக்க வேண்டியது எல்லாமே இந்த தௌசண்ட் ருபீஸ் கோர்ஸில் சொல்லி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா இந்த ட்ரெஸ் வந்து மேக்ஸி ட்ரெஸ்ஸு கிளாஸ் முடித்த கொஞ்ச நாள்லேயே மறுபடியும் இந்த ட்ரெஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. எங்கே மறந்துருக்குமோன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், பட் எனக்கு மறக்கலை, ஃபிட்டிங் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அண்ட் இந்த கமெண்ட்டை என்னால் மறக்கவே முடியாது. இது வந்து அவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து stitch பண்ணி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் அவங்களோட மம்மிக்கும் சேமாக stitch பண்ணி போட்டு போயிருக்காங்க. இதுக்கு தான் அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமான ஃபீட்பேக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்களாம், இது எப்படி நீங்களாக stitch பண்ணீங்க, எங்கே கற்றுக்கிட்டீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்து ப படித்த மாதிரி இல்லையே, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கற்றுக்கிட்ட மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு ஃபோர் டைம்ஸ் மேலே கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். உண்மையாவா உண்மையாவா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். எனக்குமே அவங்க ஷேர் பண்ணிக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க ஆல்ரெடி ஆரி வந்து ஓனாகவே யூடியூப் பார்த்து படிச்சிருக்கிறாங்க. ஸோ படி ஓரளவு நல்லா அதையும் கற்றுக்கிட்டு இப்போ அவங்களே கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு நம்மளோட வீடியோஸ், மற்ற யூடியூப் வீடியோஸ் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு தைரியம் வந்திருக்குன்னு சொல்லி ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சாதாரண ஒரு உமனை இந்த அளவுக்கு ஒரு உமன் என்டர்பிரைனராக கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பிஸ்னஸும் பண்ணுறாங்க, அதே நேரத்தில் கிளாஸஸும் எடுக்கிறாங்க. அடுத்ததாக நம்மளோட ஆரி ஸ்டூடெண்டோட ஃபீட்பேக் மட்டும் கே கேட்டுட்டு இந்த வீடியோ வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இதை இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே ஆரி அண்ட் ரேசிங் கிளாஸில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு தான். இது வந்து ஃபுல்லாக அவங்க ஃபினிஷ் பண்ண ஸ்டூடெண்ட் ஒர்க்கும் இருக்குது. ஜஸ்ட் என்னால் கொஞ்சம் லிமிட்டடான ஒர்க் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது போக ஏகப்பட்டது நம்ம ஸ்டூடெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து என்னென்னா ஒரு சில ஒர்க் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்கும், அது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் இன்னுமே வந்து ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் பாருங்கள். அது போக நம்மளோட ஸ்டூடெண்ட்டோட ஃபீட்பேக்கையும் நீங்கள் கேளுங்க.
சிஸ்டர், ஆரி ஒர்க்கு நான் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன் ஃபோனில் யூடியூப் சேனல் பார்த்து. ஆனால் எனக்கு வந்து அது முடியலை. எடுத்து ட்ரை பண்ணுவேன், ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ட்ரை பண்ணுவேன், அப்புறம் நம்மளால் முடியலை அப்படின்னு போட்டுருவேன். அப்புறம் மறுக்கா ஒரு ஒரு வாரம் சென்று மறுகா சரி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு எடுத்து ட்ரை பண்ணுவேன். எனக்கு முடியாது, அதோட வச்சிருவேன். நமக்கு இது வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிருவேன். அப்புறம் உங்களோட சேனல் யூடியூப்பில் பார்த்துட்டு சரி இது ஃபீஸும் கம்மியாக இருக்குது, நம்ம இதில் சேர்ந்து நம்ம வந்து கற்றுக்குருவோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம், அப்படி நல்லா கற்று தருவாளா அப்படின்ற நினப்பும் இருந்துச்சு. சரி நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு நினச்சேன். சேர்ந்து அதே மாதிரி நான் கற்றுக்கிட்டேன். ரொம்பவே நல்லா கற்றுக் கொடுத்தீங்க. தங்கம்மாள் மேமும் ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. எப்போவுமே அவங்க வந்து ஒரு கோவமாக எது அந்த மாதிரி எந்த பேச்சுமே அவங்கள்ட்ட வராது. எதை சொன்னாலுமே அதுக்கு வந்து கரெக்டாக இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்ட்டு அவங்கள திருப்பி சோர்ந்து போக விடாமல் அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்படி செய்யுங்கம்மா, இது இப்படி தான் செய்யணும், நீங்கள் திருப்பி இதை போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு அவங்க எப்போவுமே வந்து அதை நம்மளை சோர்ந்து போக விடாமையே அவங்க வந்து அதை சொல்ல சொல்லி தருவாங்க. அப்படி நானும் கற்றுக்கிட்டேன். எனக்கு நிறைய சந்தோஷமாக இருக்குது. என்னாலேயே எனக்கு நம்ப முடியலை, நம்மளா இதை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுண்டு, இந்த ஒர்க்கு நம்மளா செஞ்சோம் அப்படின்ட்டு. நான் செஞ்ச ஒர்க்கை என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, மறுகா என்னோட பிறந்த ஊர் மலேசியாவில் இருக்கிற அவளுகிட்ட எல்லாருக்குமே அனுப்புனேன். அனுப்பி எல்லாருக்குமே அனுப்பி இமேஜ் அனுப்பி காமிச்சேன். எல்லாருமே யாருமே நம்பலை, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயுமே வந்து ஊர்லேயுமே வந்து எல்லார்ட்டையும் நான் காமிச்சேன். சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்கிற, நம்பவே முடியலை நீனா பண்ணுன அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டால், ரொம்ப நல்லாயிருக்கு, யார்கிட்ட கற்றுக்கிட்டே, ஆன்லைனில் ஆன்லைனில் இவ்வளோ அழகாக கற்று தர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. பரவாயில்லையே, தேவையில்லையே, ஃபீஸு கம்மியாக இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் என்னை வந்து எல்லாரும் பாராட்டுறதுக்கு நான் வந்து உங்களை தான் பாராட்டுறேன். அது எல்லாமே உங்களுக்கு தான் சேரும். அனிதா மேம்க்கும் தங்கம்மாள் மேம்க்கும் ரொம்ப ரொம்ப நான் thanks பண்ணிக்கிறேன். நன்றி.